முருகப்பெருமான் துணை. உலக ஞானத் தலைவன் முருகப்பெருமானை olaisuvadiகள் மூலம் துறையூர் ஓங்கார குடிலாசானுக்கு அருளிய அருள்வாக்கு. இந்த சுவடி வாசகங்களை பக்தியுடன் கேட்டால் கேட்கின்ற உங்களுக்கு ஞானம் சித்திக்கும், உங்களது துன்பமெல்லாம் தீரும். இதை உங்களுக்கு தருகின்ற நாங்களும் புண்ணியம் பெறுவோம். கேட்ட நீங்களும் புண்ணியம் பெறலாம். நீங்கள் தொடர்ந்து கேட்டு வந்தால் எது பாவம் எது புண்ணியம் என்பதை தெரிந்து கொள்வீர்கள். உயிர்கொலை செய்வது பாவம் என்பதை உணர்ந்து மாற்றிக்கொள்வீர்கள். பாவ புண்ணியங்களை அறிந்து தெளிந்து நீங்கள் செய்த பாவங்களிலிருந்து விரைந்து விடுபட்டு உண்மை ஞானத்தையும் அடையலாம். உலக ஞானத் தலைவன் முருகப்பெருமான் அருளிய அருள்வாக்கு. துறையூர் ஓங்காரக்குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினூல் பாகம் 1614. சுவடி வாசித்தளித்தவர் T. Rajendran, MA, B.Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. 29.02.2024 வியாழக்கிழமை. ஞான வள்ளலே அரங்கா போற்றி, ஞானிகள் பலம் கொண்ட தேசிகா போற்றி, வானவர்கள் போற்றுகின்ற குருராஜா போற்றி, வையகத்தை ஞானலோகமாக்க வந்த அரங்கனே போற்றி. போற்றியே சுப்பிரமணியர் யானும் இனிதே புகழுவேன் அரங்கனுக்கு ஞான அறிவுரையாசி. சோபகிருது வருடம் மாசி மாதம் 17ஆம் நாள் 29.02.2024 வியாழக்கிழமை. ஆற்றல் பட அரங்கனை நாம ஜபம் அகிலமெல்லாம் முழங்க முழங்க முழங்கவே பேருலகில் முழுமைப்பட சுப்பிரமணியர் என் ஞானம் களங்கமர மகாசக்தியாக மக்களிடையே கருணையோடு பரவி கலியுகத்தில் ஞானிகளாக உலக மக்கள் தேர்வு செய்யப்படுவர். அரங்கன் தர்மத்தை முன்மொழிந்து சேவையாக உலகமெல்லாம் ஆற்றுகின்ற அன்பர்கள் அனைவருமே ஐயன் முருகன் என் ஆசியோடு ஆற்றல் பட இந்த கலியுகத்தை மாற்றும் மகா சக்திகளாக ஆகவே உருவெடுத்து அரங்கன் தேடலில் அவர்களெல்லாம் ஞானிகளாக அற்புதம் பட ஆக்கம் கண்டு அகிலத்துக்கு ஞான தலைமையை உருவாக்கி ஞானவான்கள் நிறைந்த ஞான பூமியாக ஞான சித்தர் காலம் வருகின்ற ஞானிகள் ஆட்சி காலமாக ஆகவே மாற்றம் செய்து அற்புதத்தை அரங்கன் அவதார நோக்கமாக நிறைவு செய்வர். அருளிய சுப்பிரமணிய பெருமான் என் ஞான அறிவுரை ஆசிமுற்றே சுபம்.